I'm sure ice cream இருக்கு சூப்பர் அண்ட் when you படிச்ச பாஸ்கின் ராபின்ஸ் உண்டாப்பேன். ஒரு ஸ்கூப் ஆஃப் ice cream for ஆக்டர்ஸ் எனக்கு இது காமெடி இருக்கிறதா. இந்த ஃப்ரெண்ட்ஸ் இதை எப்படி சாய்க்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம்.
படித்தனான வெங்காயத்தையும் சேர்க்கிறேன். அது உங்களுக்கு எப்படி பிடிக்கும்? ஐயோ, எனக்கு முட்டை முடிச்சுகள் வருகிறது. இந்த கலவையை ஒரு சிறப்பு ஐஸ்கிரீம் இயந்திரத்தில் ஊற்ற வேண்டும். அற்புதமான முடிவை பெறுவோம். ஓ, இது ஏதோ ஒன்று. மேலே கடல் பாசி வைத்தால் எப்படி இருக்கும்? அவர்களின் முகங்களை பார்க்க நான் காத்திருக்க முடியவில்லை. எப்படி அவர்கள் அதிர்ச்சி அடைவார்கள் என்று நான் கற்பனை செய்ய முடியவில்லை. சரி, இரண்டாவது முறையாக நான் நல்லவனாக இருந்து ஒரு திராட்சை கோன் செய்வேன். எல்லாருக்கும் ஒரு ஆப்பிள் மற்றும் வாழைப்பழம் பிடிக்கும். ஓ, என்ன ஹயங்கும். மகிழுங்கள். கோனில் வையுங்கள். ஐஸ்கிரீமில் சில சாக்லேட் சிப்ஸுகளை தூவுங்கள். அது அவர்களை மகிழ்ச்சியடையச் செய்யும். தயார், வாருங்கள் பெண்களே.
நான் முதல்ல இருக்கலாமா? சரி, பரவாயில்ல.
வாவ், கோன் ரொம்ப சுவையா இருக்கு. எனக்கு அதிர்ஷ்டம்.
அது எப்படி இருக்கிறது? உங்களுக்கு பிடிச்சதா?
ஆம், நிறைய. நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது அற்புதம். நீங்கள் உங்கள் விரல்களை நக்குவீர்கள். வாவ்!
நான் பார்க்கிறேன்.
ஓ, நன்றி சூசி. இப்போது உன் முறை, கேட்.
இறுதியாக நானும் அதிர்ஷ்டசாலி என நம்புகிறேன். ஆஹா, இந்த ஐஸ்கிரீம் உங்களுடையதைப் போல இல்லை. இது அருவருப்பாக இருக்கிறது. ஓ, ஒரு யோசனை.
நீ என்ன செய்தாலும் அதை நீயே சாப்பிட வேண்டும்.
ஆம், அதனால் நான் அதை விரைவாக செய்வேன். ஓப்ஸ், டாடா. இப்போது முக்கியமானது அதை மென்று சாப்பிடுவது. ஓ கடவுளே, எனக்கு வாந்தி வர ஆரம்பித்து விட்டது. ஓ, நான் எவ்வளவு குளிராக இருக்கிறேன்.
ஓ, நீ ஒரு பனிக்கட்டியைப் போல் இருக்கிறாய். அப்படியே ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு சூடான மஃப்ளர் இருக்கிறது. உன்னை சூடாக உதவுவேன். ஓ,
நன்றி. ஓ, இப்படி எனக்கு ரொம்ப சூடா இருக்குது. இது வேடிக்கையாக இருந்தது.
இரண்டாவது சுற்றில் பெண்கள் உண்மையிலேயே விரும்பினாலும் உறைய முடியாது. ஏனெனில் நான் சூப்பர் காய்ந்த மிளகாய் மற்றும் சாலமியை ஐஸ்கிரீமுடன் சேர்க்கப் போகிறேன். இது ஒரு தீக்குண்டாக இருக்கும். நான் இப்போது அதை சரிபார்க்கிறேன். பார்ப்போம். வாவ், இது ரொம்ப சிவப்பா இருக்குது. அது நான் நினைத்ததை விட கூடுதல் குளிர்ச்சியாக மாறியது. ஓ, இது மிகவும் சூடாக இருக்கிறது. சரி, நீங்கள் தயாரா? நான் இதை ஊற்றுகிறேன். கூணும் உள்ள என்ன இருக்கிறது என்று தெரியாவிட்டால் மிகவும் அழகாக இருக்கும். யாரும் சந்தேகிக்காதவாறு கொஞ்சம் பருப்பு தூவுங்கள். ஒன்று இருக்கிறது.
பாஸ் என்னோட சாக்லேட் ஐஸ்கிரீம் எடுத்து ஒரு இனிப்பு டோனட் கொஞ்சம் சாக்லேட் சிரப் சேர்க்கிறேன். அது வெரி சேஃப் ஃப்ரிட்ஜர்.
Shotcher 40 think I full 30 corners Wow, to salvation the இருக்குது என்று நீயே தொடங்கக்கூடாது.
சரி, எனக்கு அதிர்ஷ்டம் வேண்டுங்கள். நல்ல அதிர்ஷ்டம்.
அது விசித்திரமாக தோன்றுகிறது, ஆனால் மிகவும் சுவையாக தோன்றுகிறது. அருமை. ஓ இல்லை, காத்திருங்கள், என் வாய் எரிகிறது. ஓ, எவ்வளவு காரமாக இருக்கிறது. நான் தீயாகிறேன். உதவுங்கள், நான் நிறுத்த முடியவில்லை. நீங்கள் இங்கே எல்லாவற்றையும் எரிக்கப் போகிறீர்கள். ஓ என் கடவுளே, நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேனா? அப்படிதான் தெரிகிறது. என்னுடைய முகத்துக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் பாருங்கள், பாருங்கள்.
மன்னிக்கவும்.
நீங்கள் அதை பெறுவீர்கள்.
ஆனால் உங்களுக்கு ருசியான ஐஸ்கிரீம் கிடைச்சது.
சரி, உன்னால் நான் நிச்சயமாக ஒரு சுவையான சிகிச்சையை பெறுவேன் என்று தெரியும். அதற்கு என்ன ஆனது? எல்லாம் உருகிவிட்டது.
மன்னிக்கவும்.
வந்துச்சு. நான் ஒரு சூப்பர் மேகா ஸ்பூன் ஐஸ்கிரீம் ஹர்கர் மோனிகர் ஃப்ரைஸ் பண்ண போறேன். பட் நான் சில ஒலிவ்ஸையும் சேர்க்க போறேன். ஆம், சிறிஷவின் பொன்கரி ஃபைவ் ஸ்டார் சாக்கோ பாலர்ஸ் நான் சாடுவது சோடியம் ஆச்சரியப்படுத்த அண்ட் கோனல் காஃபி பீன்ஸ் தூவுவேன். இது சுவையுள் இருக்கிறதா என தெரியவில்லை. நாம் அதை சரி பார்ப்போம். அப்படியென்றால் இரண்டாவது ஐஸ்கிரீம்ல என்ன சேர்க்க வேண்டும்? காக்டஸ்.
சிறந்த யோசனை.
நான் அதை செய்வேன். மேலும் பெரிய பச்சை கீரைகள் மற்றும் மொத்த முட்டைகளையும் சேர்க்கிறேன். ஓ, என்ன ஒரு குழப்பம்! காத்திருங்கள் பெண்களே, இப்படி ஒரு கலவையை யாரும் இன்னும் முயற்சிக்கவில்லை, குறிப்பாக புழுக்களுடன். அதுதான் நான் யோசித்தது. தூய பயம்.
வெண்ணெய் என்னும் விளையாட்டை செய்யலாம். நீங்க தொடங்குறீங்க.
சரி. ஓ கடவுளே, இவை புழுக்களா?
என்ன ஒரு கனவு கனவு. நான் இதை உண்பதில்லை. நீங்கள் விரும்புகிறீர்களா?
நீங்க கிண்டல் செய்றீங்களா? அதை வைக்கவும். ஓ சரி சரி, நான் இதை செய்ய வேண்டும். ஓ, எவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. அவை என் வாயில் ஊர்ந்து செல்கின்றன.
அவற்றை மென்று பார்க்கவும். அது உதவுமா? நல்ல வேலை. என்ன சிரிக்கிறாய்? உன் முறை. சரி, இவை புழுக்கள் அல்ல. என் கோன் சாதாரணமாக தெரிகிறது. நான் முயற்சிக்கிறேன். காஃபி விதைகள் சுவாரஸ்யமாக இருக்கிறது, ஆனால் பொதுவாக சராசரி. எனக்கு சாக்லேட் உணர்கிறேன். என்ன? எனக்கும் அதை வேண்டும். இதோ உனக்கு. ஹா, நான் உனக்கு தரமாட்டேன். இது ஒரு சவால்.
இந்த சுற்றுக்கு எனக்கு ஒரு அற்புதமான யோசனை இருக்கிறது. பெண்கள் அதிர்ச்சி அடைவார்கள். ஒரு ஐஸ்கிரீம் ஸ்கூப், ப்ளூ ஜெல்லி, காத்திருங்கள் மற்றும் மசல்ஸ். உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? என் கருத்தில் இது அற்புதம். பெண்களின் எதிர்வினையை பார்க்க காத்திருக்க முடியவில்லை. அதற்கு மேலாக மண்ணையும் ஊற்றினால் என்ன ஆகும்? அவர்களின் எதிர்வினையை நான் கற்பனை செய்ய முடியவில்லை. நான் அதை சாப்பிட வேண்டியதில்லை என்பதே நல்ல விஷயம்.
Ice cream ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டேன், ஆனால் தோல் மீதம் இருந்தது. ஒரு குளிர்ந்த யோசனை. சில ஆப்பிள் பொருட்களை உணவுக்கு அது நாற்றமடிக்காமல் இருக்க பால் சேர்த்து விடுவேன்.
There குறைவோஸ் துர்நாற்றம் என்னும் இருக்கிற மிளகாய் தூவல் எப்படி இருக்கும்? அது கொடுமை. அதை விரைவாக எடுத்து விடுங்கள்.
யாருக்கு அதிர்ஷ்டம்?
கேட், நான் தொடங்கலாமா?
இல்லை, இது என் முறை. எனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்கும், ஆனால் அழுக்குடன் இல்லை.
நீங்க கேட்டீங்க. சரி, இப்போது அதை சாப்பிடுங்க.
ஓ, எதற்காக? இது அருவருப்பாக இருக்கிறது. இப்படிப்பட்டதை ஒருபோதும் சாப்பிடாதே. இப்போது நான் மென்று இது ஒருபோதும் நடக்கவில்லை என்று நடிப்பேன்.
ஹா, ஓ, நீ முட்டாள்.
அதையும் சாப்பிடு வா.
நீங்கள் அதிர்ஷ்டமில்லாதவராக இருந்தால் எனக்கு ஒரு சுவையான சிகிச்சை உள்ளது. வாவ், சுவையாக இருக்கிறதா? சரி சரி. ஓ, இது மோசமாக இருக்கிறது. நான் விரும்பியது அது அல்ல. நான் அதை சாப்பிட வேண்டியிருக்கும். ஓ, இது துர்நாற்றம். ஓ சூசி, நீ அதில் என்ன வைத்தாய்?
நீங்கள் விளையாடி முடித்து விட்டீர்களா? ஆஹா, அதை பார்த்தீர்களா? மூடு இடுக்கடைய கீழே சாவிய வைக்கிறேன். யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஓ, அவள் வருகிறாள்.
அப்படின்னா நமக்கு என்ன இருக்கிறது இங்கே? ஏதேனும் காந்தளி இருக்கிறதா?
இங்கு ஹம், எனக்கு தெரியும். முழுவதும் சர்க்கரை மிட்டாய். சின்ன பெயர் பலகை பாத்தீங்களா? மருத்துவமனையிலே சர்க்கரை மிட்டாய் வேண்டாம். இதை உங்களிடமிருந்து கைப்பற்ற வேண்டியிருக்கிறது. அனைத்தையும் அதை மீண்டும் கொடுத்துவிட்டு நான் அவற்றை மீண்டும் பார்க்க கூடாது.
மிட்டாய் இல்லைன்னு எப்படி இருக்கிறது? ஒரு நிமிஷம், நான் ஒன்னு ஒளிச்சு வச்சிருக்கேன். வாவ், எவ்வளவு ருசி! இன்னும் வேணும். ஓய், இல்ல, முடிஞ்சிடுச்சே. நல்ல யோசனை. இப்போ நானே நண்பர்களுக்கு மெசேஜ் பண்றேன்பா. அவங்களால் உதவ முடியும்.
ஓ, ஒரு செய்தி. இது காண்டியிடமிருந்து வந்தது. என்ன, ஷீலா காண்டி இல்லாமல் இருக்கிறாளா? நாம் அவளுக்கு உதவ வேண்டும். நான் ஒரு பின்னணி பை எடுத்து எல்லா இனிப்புகளையும் எடுத்துச் செல்லுகிறேன். சாலையை நெருங்க நேரம் வந்துவிட்டது ஜாக். இதோ மருத்துவமனை. ஏய், இங்கே நிறுத்து. நீ அந்த அடையாளம் பாக்குறியா? எந்த கண்டியுமே இல்ல. அட சரி. ஓ, எனி ஆட்கள். அஃபா. ஓ, ஒரு நோயாளி. வணக்கம், உங்கள் குழந்தை எப்படி இருக்கிறான்? ஓ, நிச்சயமாக, உள்ள வாங்க. ஒரு யோசனை. முதலில் எனது தோற்றத்தை மாற்றிடுவேன். இது எனக்கு பொருத்தமாக இருக்கிறதா? இப்போது எல்லா மிட்டாய்களையும் எனது பைக் பேக்ல வைக்கிறேன். இப்போது நான் முடித்து விட்டேன்.
நான் விரைவில் ஒரு அம்மா ஆகப் போகிறேன் என்று நினைக்கிறேன்.
ஹலோ, நான் உள்ளே வருகிறேன்.
ஹா.
அவர்கள் வருகிறார்கள். ஒலி கேளுங்கள்.
நான் உள்ள வந்துட்டேன். என்ன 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 ஆச்சரியமான பெண்! சுசி, அது நீதான். நான் உன்னை அறிவதில்லை. ஹாய், உன் வயிறு எப்படி இருக்குது? அது ஒரு பேக் பேக்கா? அதுல என்ன இருக்குது? ஆஹா. ஹலோ. இல்ல, உணவு இல்ல. அதை எனக்கு கொடு.
சரி, இது ஃபண்டு. இப்போது நீ புறப்படலாம். அடுத்தவராக யார்? ஏண்டா, என்ன நடந்தது? நாம அவளை இழக்கிறோம். அறுவை சிகிச்சை அறைக்கு போக வேண்டும். ஏய், பரிதாபமான குழந்தை. அவள் உண்மையிலேயே அசுபியாக இருக்கிறாள். ஓ, சீக்கிரம் செய்யுங்கள். ஏன் காத்திருக்கிறீர்கள்? போங்க. ஏண்டா உங்களுக்கெல்லாம் என்னாச்சு?
எனக்கு உண்மையாகவே மன்னிக்கவும்.
இ ஆ ஆ. ஓ, என்ன அமைதியாக இருக்க
சரி என்றார். ஹலோ, அங்கே என்ன ஒரு வேஷம்? என்ன விஷயம்? 4 இனிப்புகள். ஹா, ஏதெத்தனையோ விஷயங்கள். வாருங்கள், மார்லி தலைமுறைகள் நல்லவை.
மிட்டாய் இல்லை.
இதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு யோசனை. இத உடைக்க நேரமா?
Or Arister's Court. Darcer Windows Cravey.
நான் தயாராக இருக்கிறேன்.
குடாஸ். உங்களுக்கும் கூட்டாளிக்கும் நன்றி.
கூலா காத்தும். இறுதியாக
நற்கண்கோள்.
இது எனக்கு நேரம். ஓ ஓ, நீ சின்ன காணல.
என்ன? அருமை. இது
இல்லை. ட்ரூ.
அதான் இது இங்கு கொடுக்கிறேன்.
அதுவே சரி.
சுவையாக இருக்கிறது.
பயனளிக்கும். கொடு.
ஆரி, ஹே, நான் தான்.
ஓ செவிலியரே, அவர் ஓ ஏன் மிகவும் மிட்டாய்.
என்னை பணித்துக் கொள்ளவில்லையா? இது லூசி. வணக்கம் நண்பரே, உன்னிடம் என்ன இருக்கிறது? என் செய்கையை நான் நேசிக்கிறேன். பீர். ஆம், எவ்வளவு ருசியாக இருக்கிறது. நான் ஒரு என்ன என்ன செய்கிறாய்?
தயவு செய்து.
இப்போதே தயவு செய்து அதை பிடிச்சுக்கொள். ஓட வேண்டிய நேரம்.
நீங்கள் எங்க போகிறீர்கள்?
அட, உடனே வெட்டிவிடு. நான் அவளை பார்க்க வேண்டும். ஓ, என் தலை எப்படி வலிக்கிறது! உங்களிடம் தலைவலிக்கு ஏதாவது இருக்கிறதா? ஹூம், ஹா ஹா, இதோ இங்கே இருக்கிறது. நமக்கு வர வேண்டும் உடனடியான ஒன்றை உருவாக்குவதற்கு. சரி, இந்த கேண்டி உதவும். இதோ, தயவு செய்து, இது புதிய மருந்து, எடுத்துக்கொள்ளவும். அவள் கவனிக்க கூடாதுன்னு நம்புறேன்.
என்ன இது? ருசி அருமை. அப்படி இருக்க கூடாது.
நீங்கள் மருத்துவர் அல்ல.
ஓ ஹாய், நிச்சயமா நாம் வெற்றி பெறுவோம்.
ஓ, என்ன?
என்ன?
ஏ ஏ, அப்படியே இருங்கள். அவளை எங்கே கொண்டு போகிறீர்கள்? ஓ, நீங்கள் பார்க்கவில்லைமா? அவள் நடக்க முடியவில்லை. ஓ, நான் மன்னிக்கவும். கண்டிப்பாக போங்கள். பாவம் பொண்ணு. ஒரு நிமிடம். இது என்ன? இது காந்தளியின் பாதை. அப்படியே இருங்கள். எனக்கு தெரியும். இங்கிருந்து வெளியேறுங்கள்.
உனக்கு என்ன ஆச்சு?
உன்னை காலையை உறக்கவே வேண்டாம்.
பைத்தியம்.
மதிய வணக்கம் மடம். அது பின்னென்ன?
அந்த பூச்செடியை அவர் கைகளை முத்தமிட அனுமதியுங்கள். நீங்க அழைப்பை இருக்கிறீங்க. உங்களை பார்த்துக்கிட்டே இருக்க விரும்புகிறேன். நான் அதிசயமாக இருக்கிறேன். அதை நான் பண்ண முடியாது. நான் அழகன். தற்போது நான் ஓட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மதிய வணக்கம் அம்மணிகளே. நீங்கள் இனிமையான அம்மாள்.
பூசி, நான் என்ன?
சும்மா கூட.
மார்மாலிடர்ஸ்.
அவற்றை இப்போதே சாப்பிடுவேன்.
தயவு செய்து.
அவர்களை பாருங்கள், மிக சுவையாக இருக்கிறது.
குத்திகள். சூசி, நீ ஒரு பொருகலைஞன்.
புத்திசாலித்தனம்.
நான் சாஸ் கிடில் செய்யும் கைக்கலையை எடுத்து இனிப்பை உள்ள நிரப்புவேன்.
சரி, இப்போ முறிவுக்கு ஒரு கட்டம்.
என் கைச்சிகையிலே என் கையை மறைப்பேன்.
இதை சேர்க்கவும்.
வாங்க போகலாம்.
ஓ இல்லை, எனது கை எலும்பு உடைந்து விட்டது. ஓ, இது எவ்வளவு பயங்கரமானது. அதே சமயம் இது உண்மையில் உடைந்து விட்டதா?
ஓ, நான் மன்னிக்கவும், நான் அதை நோக்கவில்லை. நிச்சயம் உள்ளங்களே. ஓ, மிகுந்த வலி நேர்ந்திருக்கிறது.
சூசி, உன் கை முறிந்து போனது.
நீங்க நினைக்கிறீங்களா?
பாவம்.
இல்ல, பாருங்கள். ஆ, ஓ, நீங்கள் ஏன் அதை செய்தீர்கள்? ஒரு நிமிஷம், என்ன இது நிஜமல்லையா? கண்டி, அதிசயமானது. எவ்வளவு குளிர். ஆ, என் மேல் மனித கை ஒன்றிருக்கிறது. ஓ, நாங்கள்.